நீதித்துறையிலே தலைமை எழுத்தராக பணிபுரிகிறேன். நீதிமன்றங்களை பற்றி தலைவர் அவர்கள் மிக தெளிவாக எடுத்துக் கூறினார்கள். அவர்களிடத்தில் சில ஐயப்பாடுகள் கேட்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். அதாவது முஸ்லிம்கள் 786 என்ற எண்களை போட்டுக் கொள்கிறார்கள். அது முஸ்லிம் நண்பர்களுக்கு மிகவும் தெளிவான கருத்துக்கள் தெரிந்திருக்கும். ஆனால் நாம் இந்து முஸ்லிம் பலதரப்பட்ட ஜாதிகள் இருந்தாலும் இந்தியா ஒரு ஒற்றுமையுள்ள நாடு, ஜாதி மத பேதமற்ற நாடு என்றது நமது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அப்படி இருக்கும் பொழுது நமது 786க்கு என்ன விளக்கம் என்று எங்களுக்கு இந்துக்களுக்கு புரியவில்லை. எனவே அதை விளக்கமாறு கூறுகிறேன். ஆம், ஒரு சில நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட ஒரு படத்தில் 786 பேட்சை கட்டியிருப்பார்கள். அவர் ஒரு வில்லன் வந்து அவரை சுட்டு விடுவார். அந்த 786 அவரை காப்பாற்றும். அதை போன்று முஸ்லிம்களை காப்பாற்றி இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி.
786. இந்த 786 என்பதை முஸ்லிம்களுடைய திருமண பத்திரிகைகள், கடிதங்கள் அதுல எல்லாம் போடுற வழக்கம் இருக்கிறது. அதனால சினிமாவுல என்ன பண்ணிட்டாங்கன்னா 786 காப்பாற்றக்கூடிய நம்பர் மாதிரி அதை கொண்டு வந்துட்டாங்க. உண்மையில இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் 786க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது விளங்கிக்கிறணும். இஸ்லாமியர்களுடைய அறியாமையினால் அது எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதாவது முஸ்லீம்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இறைவனின் திருப்பெயரால் என்று சொல்லி செய்யணும். சாப்பிடுறோம், இறைவனின் திருப்பெயரால் அப்படின்னு சொல்லணும். எழுதுறோம், அப்போ இறைவனின் திருப்பெயரால் அப்படின்னு நாங்க சொல்றது எங்களுக்கு உள்ள ஒரு கடமை. அது அரபியில வந்து பிஸ்மில்லான்னு சொல்லுவாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னா அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய இறைவனின் திருப்பெயரால் அப்படின்னு அர்த்தம். இந்த திருப்பெயரால் எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். சாப்பிடும் போது திருப்பெயரால் சாப்பிடுகிறேன்னு அர்த்தமாயிக்கிறோம், குடிக்கும் போது குடிக்கிறேன்னு அர்த்தமாயிரும். அப்படி உள்ளது. பிற்காலத்துல வந்த எங்களுக்கு என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, இந்த பிஸ்மில்லாவுக்கு இந்த நியூமராலஜி இருக்குல்ல, நம்பரு ஏண்டா இத்தனை பீண்டா இத்தனை, அந்த மாதிரி அரபு மொழிக்கு ஒரு நம்பரை கொடுத்து அதுல உள்ள ஒவ்வொரு எழுத்துக்கும் நம்பரை போட்டான். நம்பரை போட்டு டோட்டல் பண்ணா 786 வருது. இதை பிஸ்மில்லான்னு எதுக்கு கஷ்டப்பட்டு எழுதிக்கிட்டு இருக்குவான்னு ஷார்ட் ஹேண்ட் பிஸ்மில்லா கண்டுபிடிச்சிட்டான். ஷார்ட் ஹேண்ட்ல 786ன்ட்டான். எண்கள் வந்து எண்களுக்கு தான் யூஸ் பண்ணணும், எழுத்துக்களை எழுத்துக்களுக்கு யூஸ் பண்ணணும். நபிகள் நாயகம் அவர்கள் 786 யூஸ் பண்ணதே கிடையாது. அரபு நாடுகள்ல அந்த பழக்கம் இன்னைக்கும் கிடையாது. தமிழகத்தை தாண்டி உலக நாடுகள் பூரா முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் யூஸ் பண்றது கிடையாது. நம்ம இந்தியாவுல மாத்திரம்தான் அறியாமையின் காரணமாக இந்தியாவில் வாழ்கிற முஸ்லீம்கள் மட்டும்தான் இந்த நம்பருக்கு என்னமோ சக்தி இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. நம்பருக்கு ஒரு சக்தி கிடையாது. அதை தூக்கி டாலர் போட்டுக்கிட்டதுனால காப்பாற்றவும் முடியாது. அது Islam த்துல இல்லாதது. அதான் விளக்க முடியும். நம்பர் நம்பருக்கு யூஸ் பண்ணணும், எழுத்தை எழுத்துக்கு யூஸ் பண்ணணும். ஒரு ஆளுக்கு பேரு இஸ்மாயில் இருக்குன்னு வைங்களேன், இஸ்மாயில் எழுத்துக்கெல்லாம் நம்பரை போட்டு 234 கூப்பிட்டா ஒத்துக்குவாரா? கைதி மாதிரி போயிடும். அப்ப அந்த மாதிரி இறைவனுக்கு நம்பரை போட்டு விட்டாங்க இவங்க. இது அறியாமை. இதை நான் முஸ்லிம் Islam ஒத்துக்கிறல.
என் பேரு பேல்மத்தா, சேலத்துல இருந்து வந்திருக்கேங்க. இப்ப வந்து இந்துக்கள் வந்து கோயிலுக்கு போகும்போது மங்களகரமா போவாங்க. மக்காவுக்கு மதீனா போகும்போது வெள்ளை உடை துணி மட்டும்தான் போட்டுட்டு போறாங்க. அது காரணம் என்னங்க ஐயா?
வெள்ளை உடை உடுத்தி போறதுக்கு.
வெள்ளை உடை ஒத்து விட்டுட்டு போறாங்க மக்காவுக்கு மதீனாவுக்கு போகும்போது.
சரி சரி,
அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
அழகா உன்னிப்பா கவனிச்சு சகோதரி பிரேமலதா கேட்டிருக்கிறாங்க. பிரேமலதா சொன்னீங்க, பிரேமலதா கேட்டிருக்கிறாங்க. இந்த மக்காவுக்கு போறாங்க இல்லையா, எல்லாரும் ஒயிட் உடையில தான் போவாங்க, நீங்க பாப்பீங்க. அது ஏன் அப்படின்னு கேக்குறாங்க. அது வந்து ஒரு யூனிஃபார்ம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அங்க ஏற்றதாழ்வை ஒழிச்சு எல்லாரும் ஒரே மாதிரி கடவுள் முன்னாடி சமம்னு காட்டுறதா இருந்தா அவன் அவன் ஆளுக்கு ஆளு ஸ்டைல் பண்ணிட்டு வந்து நின்றான்னா அதை காட்ட இயலாது. நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, சாதாரணமா எல்லாரும் மாதிரி அந்த வெள்ளை உடையில வா அப்படின்னு சொல்லி வெள்ளையான ஆடை, தைக்கப்படாத ஆடைன்னு சொல்ல போனா தச்சா கூட ஸ்டைல் பண்ணிடுவான்னு சொல்லி அந்த ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது தைக்கப்படாத ஆடைகளை தான் சுத்திக்கிறணும், துணியை தான் சுத்திக்கிறணும் பார்த்தோம்னு சொன்னா. அப்ப தைக்கப்படும் பொழுது பல ஸ்டைல்கள் பண்ணுவான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருப்பான். தைக்கப்படாத இருக்கும் பொழுது அந்த யூனிஃபார்ம் ஒரே மாதிரியா இருக்கும். அப்ப கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் சமம்ங்கிறத வருஷத்துல ஒரு தடவை யாபகப்படுத்தி நிரூபிக்கிறதுக்காக வேண்டி அந்த உடையிலும் யூனிஃபார்முக்காக தான். நம்ம பள்ளிக்கூடத்துல பாக்குறோம், சில பள்ளிக்கூடங்கள்ல கட்டுப்பாடான பள்ளிக்கூடங்கள்ல எல்லாரும் ஒரே மாதிரி இந்த கலர் சட்டை இந்த கலர் பேண்ட்னு போடுறாங்க. இது எதுக்காக வேண்டி? அது தனியா யூனிஃபார்மா தெரியறதுக்காக வேண்டிதான். அது மட்டும் காரணம் இல்லை. அதுல வந்து அந்த ஏழை பணக்காரன் ஏன் இது வசதி இது தாழ்த்தின்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, மாணவர்களுக்கு மத்தியில் அந்த பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டியும் அரசாங்க பள்ளிக்கூடத்துல கூட யூனிஃபார்ம் கொண்டு வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு அடிப்படையில தான் ஒரே மாதிரி எல்லாரும் தைக்கப்படாத வெள்ளுடை தரித்து வாங்க அப்படின்னு Islam சொல்லுது. அது யூனிஃபார்முக்காக தான், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த ஆடை தான் சிறந்ததுன்னு கிடையாது.
என்னுடைய பெயர் சகாய ஜெயந்தி, எம் தாங்கல் கிராமத்திலிருந்து வந்திருக்கிறேன். பர்தா பெண்ணடிமைக்கு வழிகோலுகிறதா அப்படின்னு நீங்களே எங்களை கேள்வி கேட்டிருக்கீங்க. வழி கோலல, ஆனா அது ஒரு திணிப்புன்னு நான் சொல்றேன். அதாவது ஒரு உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, கல்கத்தாவுல அந்த பொண்ணு பேர் தெரியல, ஆனா வந்து பத்திரிகை ஆசிரியர் தஸ்லிமா நஸ்ரீன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து முஸ்லீம்ல இருக்கிற இந்த பர்தா அப்படின்ற ஒரு செய்தியை வந்து பெண்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஏன்னாக்கா அவங்களும் ஒரு பெண்ணா இருக்கிறதுனால அவங்களுக்கு அதனால ஏற்படுகின்ற துன்பங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், நெருக்கடிகள், சொல்ல முடியாத வேதனைகள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு பத்திரிகையில வெளியிட்டாங்க, முஸ்லீம் மார்க்கத்துல வந்து இந்த Quran ல இருக்கிற இந்த சட்டத்தை கொஞ்சம் மாத்தி திருத்திக்கணும் நம்ம பெரியோர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அங்க இருக்கிற இந்த பிற்போக்குவாதிகள் என்ன பண்ணாங்க, இப்ப மூத்த தலைவர் தான் முஸ்லீம்களே மூத்த தலைவர் அங்க கல்கத்தாவில இருக்காரு. அவரு என்ன சொன்னா அந்த பொண்ணுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டாரு. அப்ப நான் கேக்குறேன், ஒரு பொண்ணு வந்து பர்தா போடக்கூடாது அப்படின்னு சொல்லல, ஆனா தேவையில்லைன்னு ஒரு சொன்னதுக்கே ஒரு பொண்ணுக்கு வந்து தூக்கு தண்டனைனா இங்க எத்தனையோ பெண்கள் அந்த வேலைக்கு போற பெண்களும் சரி, காட்டுக்கு போற பெண்களும் சரி பர்தா போட்டுனா போறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன வந்து தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட இந்த பிற்போக்குவாதத்தனமான அந்த கொள்கை எல்லாம் தேவையில்லை, நடைமுறைக்கு ஒத்து வராதுன்னு நான் நினைக்கிறேன். அது என்னுடைய வேண்டுகோளும் கூட. ஏன்னா நானும் வந்து ஒரு பெண்ணா இருக்கிறதுனால அதனால் ஏற்படுகின்ற உபாதைகள்லாம் என்னன்னு எனக்கு தெரியும். மெடிக்கல் வைஸ் பார்த்தா கூட நீங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கதர் ஆடையை அணிவிச்சா உடம்புக்கு நல்லது, சூடு இல்லை, அது வந்து ஒரு விஞ்ஞான ரீதியாகவும் நம்ம பாக்குறோம். ஆனா பெண்கள் புடவை போட்டுக்கிட்டு அது மேல வந்து எப்படிப்பட்ட துணினா பர்தா போடுறதே பெண்கள் முஸ்லீம் பெண்கள் பொதுவா போடுறதே லைலான் இழையினால இழைக்கப்பட்ட ஒரு ஆடை தான். ஆனா போட்டுட்டு போறாங்க வர்றாங்க, அது வந்து ஒரு கட்டுப்பாடு, ஐயோ ஆண்கள் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயத்தினாலதான் வேண்டி அவங்க போடுறாங்களே தவிர, நீங்க நிறைய இடத்துல பெண்கள் பார்க்கலாம், வேலைக்கு போற பெண்கள் வந்து பர்தா போட்டுன்னு போறாங்க, பர்தா போட்டுன்னு போறது கிடையாது. சாதாரணமா ஃப்ளோட்டிங் விட்டுக்கிட்டு நிறைய நகைகளை போட்டுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு, அப்ப அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. பர்தா தான் ஒரு பாதுகாப்பு அப்படின்னா பெண்களுக்கு தீர்வே கிடையாது. அது வந்து ஒரு ஆண்கள் வந்து ஆதிக்கம் பண்ற ஒரு போக்கு, ஆணாதிக்கமும் கூட. அது அதை பற்றி நீங்க வந்து பரிசீலனை பண்ணணும். எனக்கு தகுந்த உதாரணமும் சொல்லணும். அப்புறம் இன்னொரு உதாரணம் சொல்ல விரும்புறேன். ஈரான்ல இருக்கிற ஒரு அரசர் கொமேனின்னு சொல்லிட்டு ஒரு 5-6-7 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாரு. அவர் எப்படி வந்து அவர் வந்து ஒரு பிற்போக்குவாதி தான், முற்போக்குவாதி கிடையாது. அவர் வந்து இந்த விபச்சார பெண்களை வந்து கல்லெடுத்து கல்லால் அடிச்சு கொள்றது ஒரு வழக்கமா இருந்தது முன்னாடி காலத்துல. அவர் காலத்துல வந்து அதை பயன்படுத்திட்டு இருந்தாரு. ஆனா அடுத்த முறை வந்து எலெக்ஷன்ல முற்போக்குவாதி தான் மக்கள் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, இந்த பிற்போக்குத்தனமான வாழ்க்கை அதெல்லாம் அவங்களுக்கு அறவே பிடிக்கல. அதனால வேண்டி அவங்கள வந்து பதவி நீக்கம் செஞ்சுட்டு அவங்க பதவி வந்துட்டாங்க. அதையும் நீங்க பரிசீலனை பண்ணணும், எனக்கு விளக்கம் சொல்லணும் ஐயா.
சரி, அதாவது சகோதரி என்ன பேர் சொன்னீங்கம்மா? என்ன பேர் சொன்னீங்க? சுமலதாவா? காயத்ரி. சரி, சகாய ஜெயந்தி. சகோதரி சகாய ஜெயந்தி அவர்கள் அற்புதமான கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. முதல்ல பர்தா பத்தி ஒண்ணு, ரெண்டாவது தஸ்லீமா நஸ்ரீன் என்ற பெண்மணியை பற்றி ஒண்ணு, அது ரெண்டையும் தொடர்புபடுத்தி கேட்டிருக்கிறாங்க. முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கிறேன்னு, தஸ்லீமா நஸ்ரீன் அவர்கள் வந்து என்ன எழுதுனாங்க அப்படிங்கிறத சகோதரி வந்து படிக்கலன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து பர்தா பத்தி எழுதல. தஸ்லீமா நஸ்ரீன் எழுதுன என்ன தெரியுமா எழுதுனாங்க? பெண்கள்